வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024. tamilnadu டில் இருக்க 39 தொகுதிகளில் 26வது தொகுதியாக இருக்கிற கடலூர் தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். கடலூர் மக்களவை தொகுதியில் கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருதாச்சலம், திட்டக்குடின்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கடலூர் தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் 6,88,269 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,12,909 பேரும், திருநங்கை வாக்காளர்கள் 214 பேரும் இருக்காங்க. கடலூர் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 14,01,392 பேர். அடுத்ததாக கடலூர் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பார்க்கலாம். இதில் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். AIADMK கூட்டணி வேட்பாளராக தேமுதிகவை சார்ந்த சிவக்கொழுந்து அவர்கள் முரசு சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக பாமகவை சார்ந்த தங்கர் பச்சான் அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக மணிவாசகன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய தேசிய congress கட்சியை சார்ந்த விஷ்ணு பிரசாத் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக போட்டியிடுற சிவக்கொழுந்து அவர்கள், இவர் கடலூரில் இருக்க பண்ருட்டியில் வசித்து வராரு. இவர் தொழில் செஞ்சிட்ருக்காரு. இவர் கேபிள் டிவி ஆப்ரேஷன் மற்றும் டீ கடை வச்சு நடத்திட்டு வராரு. இதில் என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா 5ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட. அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற தங்கர் பச்சான் அவர்கள், இவர் சென்னையில் இருக்கிற ஈக்கார் தாங்கல் அப்படின்ற இடத்துல வசித்து வராரு. இவர் ஒரு இயக்குனர் மற்றும் ஒரு ஒளிப்பதிவாளரும் கூட. இது இல்லாமல் விவசாயம் மற்றும் முதலீட்டிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பட்டய படிப்பு படிச்சிருக்காரு சென்னையில். இவர் நாவல் மற்றும் சிறுகதைகளுக்காக பல விருதுகளை பெற்றிருக்காரு. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற we Manivasagan அவர்கள், இவர் கடலூரில் இருக்கிற அம்மாப்பேட்டை அப்படின்ற ஊரில் வசித்து வராரு. இவர் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்காரு. ஓய்வூதியம் தான் இவரோட வருமானமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MSc, MEd, MPhil Annamalai பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காரு. கடைசியாக இந்திய தேசிய congress சார்பாக போட்டியிடுற MK Vishnu Prasad அவர்கள், இவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க மேலப்பட்டுன்ற கிராமத்தில் வசித்து வராரு. இவர் வணிகம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் வாடகையிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MBBS வரைக்கும் படிச்சிருக்காரு. இந்த 4 வேட்பாளர்கள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுற தங்கமுருகன் அவர்கள், வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளிகள் கட்சி சார்பாக போட்டியிடுற மாயகிருஷ்ணன் அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற தணிகை செல்வன் அவர்கள், ஊழல் எதிர்ப்பு இயக்கவியல் கட்சி சார்பாக போட்டியிடுற அறிவுடை நம்பி அவர்கள். கட்சி சார்பாக மட்டும் போட்டியிடாமல் சுயேட்சா போட்டியிடுற வேட்பாளரோட பெயர்கள் இதோ.
இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் கடலூர் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2019 நடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 50% வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. 36% வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்தையும், 4% வாக்குகளோட ஒரு சுயேட்சை வேட்பாளர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2014 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 49% வாக்குகள் பெற்று admk வெற்றி பெற்றது. 28% வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்தையும், 15% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2009 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 42% வாக்குகள் பெற்று congress முதலிடத்தை பிடிச்சு வெற்றி பெற்றிருக்கு. 39% வாக்குகளோட admk இரண்டாவது இடத்துலையும், 12% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2004 தேர்தலில் 52% வாக்குகளோட திமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 35% வாக்குகளோட admk இரண்டாவது இடத்துலையும், 7% வாக்குகளோட ஒரு சுயேட்சை வேட்பாளர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 1999 தேர்தலில் 50% வாக்குகள் பெற்று திமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 40% வாக்குகள் பெற்று admk இரண்டாவது இடத்தையும், 9% வாக்குகள் பெற்று தமிழ் மாநில congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 1998 தேர்தலில் 48% வாக்குகள் பெற்று admk முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. 44% வாக்குகள் பெற்று தமிழ் மாநில congress இரண்டாவது இடத்துலையும், இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் கடலூர் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் கடலூர் தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரமாக முடிவு பண்ணிட்டுருங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி. உங்கள் ஓட்டை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் கடலூர் தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.